வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு ஈரோடு மாவட்டம் vellode டு chennimalai ரோட்டில் மெயினான ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட அழகான டூ பிஹெச்கே வீடு. வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு. இந்த வீட்டோட போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கில் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு. நல்ல காற்றோட்டமான இயற்கை சூழலில் நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு உடனடி விற்பனைக்கு தயாராக இருக்குது. இந்த வீட்டுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் லோன் ஃபெசிலிட்டி நம்மளே அரேஞ்ச் பண்ணி தர்றோங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான கலர் பேட்டர்னில் நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாஷ் பேசனும் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். கிச்சன் வித் டைனிங் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் வால் டைல்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் நிறையா பொருட்களை ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு செல்ஃப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினொன்று. திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு மேலே ஒரு லாஃப்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது போக பெட்ரூம் வாலில் பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தரமான பொருட்களை கொண்டு தரமான முறையில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட், பில்டிங் ஏரியா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவல் போரும் இருக்குது. வீட்டுக்கு வெளியிலேயே காமன் டாய்லெட் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் இந்தியன் டைப் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.